Common classroom language பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு சென்டென்ஸ் பாருங்கள். சுத்தம் செய்ய நான் உங்களுக்கு உதவலாமா? ஸோ இது ஒரு ஆஃபர், அதாவது நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லணும். ஸோ இப்போ இந்த சென்டென்ஸில் என்ன யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பாருங்கள். Can I help you with clean up? With clean up. So can I help you with clean up அப்படின்னு சொல்லலாம். ஸோ அடுத்தது எனக்கு இந்த கதை பற்றி ஒரு கேள்வி இருக்குது. அதாவது ஒரு லெசன் எடுக்கிறாங்க, ஒரு ஸ்டோரி சொல்லி கொடுக்குறாங்க அப்படின்னா எனக்கு இந்த லெசனில் எனக்கு ஒரு டவுட் இருக்குது அப்படின்னு கேட்போம். இல்லை எனக்கு இதில் ஒரு கொஷின் கேட்கணும் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இப்போ இந்த இந்த இடத்துல என்ன சென்டென்ஸ் யூஸ் பண்ணலாம்? I have I have a question about this story. Story. So I have a question about this story அப்படின்னு சொல்லலாம். எனக்கு இந்த கதை பற்றி ஒரு கேள்வி இருக்குது. அடுத்தது எனக்கு ஒரு பென்சில் தர முடியுமா, எனக்கு கொஞ்சம் பென்சில் கொடுக்குறியா அப்படின்னு ஹெல்ப் கேட்போம். ஸோ அந்த இடத்துல என்ன சென்டென்ஸ் யூஸ் பண்ணலாம்? Can you please give me a pencil? இதில் நீங்கள் என்ன ஒரு ஹெல்ப் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்கணுன்னா கூட எனக்கு இது தர முடியுமா, அது தர முடியுமா, ஒரு நோட்டு கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டால் கூட இந்த சென்டென்ஸ் யூஸ் பண்ணலாம். Can you please give me a pencil அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது எனக்கு உதவி தேவை. ஸோ இந்த சென்டென்ஸ் எப்படி இங்கிலீஷில் சொல்லலாம் அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். தேவை அப்படின்னா நீட் அப்படின்னு சொல்லுவோம். ஓகே, ஸோ இதே மாதிரி நீங்களும் ஈஸியாக english கற்றுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். If you want to learn more, please follow my channel. See you in the next video.